வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய பதிவு மகர ராசினியர்களுக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கும் ஒரே வீட்டில் பயணித்தால் எப்படி இருக்கும்? இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிகள், வருகிற கிரகங்கள் எல்லாமே மாறுகிறது, எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு வெற்றியை கொடுக்குமா? கடன் தொல்லை நீங்குமா? அல்லது சிங்கம் மானை வேட்டையாடுவது போல் மகர ராசினியர்களுக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கும் எப்பொழுதுமே சண்டை சச்சரவாக இருக்கிறது. இந்த நிலை மாறுமா? பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலைவாய்ப்பு, திருமண பாக்கியம் எல்லாம் உண்டாகுமா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில், மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி, புதன், சுக்கிரன், மூன்றில் ராகு, சாரி மன்னிக்கவும், இரண்டாம் வீட்டில் சனி, சூரியன், புதன், மூன்றாம் வீட்டில் ராகு, சுக்கிரன், ரிஷப வீட்டில் குரு, அடுத்து செவ்வாய் மிதுன ராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, சந்திரன் தற்போது தனுசு ராசியில். இது இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் நாள் துவாதசி தேதி என்று மாலை 5:04 வரைக்கும் பூராட நட்சத்திரம், அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். வேலை கிடைக்குமா என்பதை பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. குருவே துணை. இந்த விருச்சிகம் மகரம் இந்த இரு ராசிகளுக்கான பதிவு தான் இது. இந்த இரு ராசிகளின் கூட்டு பதிவு எப்படி இருக்கும், இந்த கூட்டு ராசிகளாக வீட்டில் அமைஞ்சா எப்படி இருக்கும், இது ராசிகளில் வந்து அப்பா பிள்ளையே, கணவன் மனைவி, மாமனார் மருமக, நம்மளுடைய நண்பர்கள் அல்லது பார்ட்னர்ஸு அமைஞ்சா எப்படி இருக்கும்? ஏன்னா இதில் வந்து இந்த செவ்வாய் பகவான் சனி, இந்த செவ்வாய் சனி இருக்கிறதுலையே ஆகாத கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் தான், செவ்வாவுடைய நட்சத்திரம் தான் மகரத்தில் போய் உச்சமாகுதுங்க. இருந்தாலும் இந்த இரு ராசிகளுக்குள்ள ஒரு பிணைப்பு இதெல்லாம் வந்து அவ்வளோ இணைப்பாக இருக்கிறதா சொல்லலைங்க. இதெல்லாம் எப்படி இருக்கும், இதுக்கான பதிவு தான் இப்போ பதிவு போகிறோம். அடுத்து இந்த மாணவர்களுக்கு வேலை கிடைக்குமா, இந்த கிரக பயிற்சியால் இந்த மாணவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள் ஆண்டுகள் எப்படி இருக்கும்? குரு பயிற்சி வந்து விருச்சிகத்தில் பார்வையில் இருந்து இரண்டாம் இட பார்வைக்கு வந்துடுது.
அதே மாதிரி மகர ராசிக்கும் இரண்டாம் இட பார்வைக்கு குரு பயிற்சி வந்துருக்குங்க.
மகர ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அடுத்து மன்னிக்கவும்,
உத்திராடம்,
உத்திராடம்,
திருவோணம், அவிட்டம்.
திருவோணம், அவிட்டம். அதே போல் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா விசாகம், அனுசம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள். மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இரண்டுமே யுத்த கிரகங்கள், சண்டை போட்டுக்கொள்ளும் கிரகங்கள். ஆனால் மகர ராசியில் செவ்வாய், விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அங்கு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரமாக அங்கு செயல்படுகிறார். அதே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரமாக சனி பகவான் 11ஆம், அதாவது மகர ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, 11ஆம் இடத்திற்கு அதிபதி. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிகளுக்கும் லாபஸ்தானம் என்ற ஒரு ஸ்தானம் உண்டு. அந்த ஸ்தானத்தில் செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வேலை, நல்ல குடும்பம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. அதில் வந்து செவ்வாய் வீடு தான். மகர ராசிக்கு செவ்வாய் வீடு தான். ஆனால் இரண்டுமே யுத்த கிரகங்கள். ஒன்று செவ்வாய், சனி செவ்வாய் பார்வை இருந்தாலே ஆகாதுன்னுவாங்க. சனி செவ்வாயை பார்த்தாலோ செவ்வாய் சனி பார்த்தாலோ சண்டை சண்டை எப்பவுமே சண்டை வந்து கொண்டே இருக்கும்னுவாங்க. அதனால் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெறும் நட்சத்திர பொருத்தங்கள் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணாதான் கணவன் மனைவி வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வரும். அவங்க நிறைய பேர் என்ன பண்ணாங்களா, செவ்வாய் தசை செவ்வாய் தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, அதை முதல்ல பார்க்கணும். செவ்வாய் தோஷம் நாகதோஷம் 100% ரெண்டு பேருக்குமே இருந்தால் அந்த இரு ஜாதகத்தையும் இணைத்து திருமணம் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் அதை ஒதுக்கிவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் சனி இருக்கா, 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் குடும்ப வாழ்க்கை பாதிப்படும். 7ஆம் வீட்டில் குரு இருந்தால் குடும்ப வாழ்க்கை அப்படியே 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 அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போவாங்க. ஆனால் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. அதே போல் 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தாலோ அது நிறைய, அதாவது குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தால் திருமண வாழ்க்கையில் அவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு சக்சஸ் ஆகாது. அப்படி அவங்க வந்து ஒத்துமையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் கடன் போன்ற தொல்லைகளில் அவதிப்படுவார்கள். ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது நல்லது. மகர ராசிக்கு தற்போது நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி சனி பகவான் விடுதலை கொடுக்க போகிறார் ஒரே மாதத்தில். இன்னும் ஒரு மாதம் இருக்கு சனி பெயர்ச்சி. மூன்றாம் இடத்தில் சனி, 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் சனி வருவது யோகத்தை கொடுக்கும். அது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். குரு பகவான் 6இல் வருகிறார். உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசி நேயர்கள். அதே போல விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் குரு சுகஸ்தானத்தில் சனி பகவான், அர்த்தாஷ்டமத்து சனி என்பார்கள். அந்த சனி பகவான் விலகி பஞ்சம சனியாக மாறுகிறார். சனி சுகஸ்தானத்தில் சனி இருப்பதால் ஒரு ஹெல்த் இஷ்யூ சில பேர்களுக்கு இருக்கும். அது நல்ல மாற்றம் உண்டாகும். அது நல்லபடியாக அந்த நோய் விலகும். இனிமேல் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும், அவையெல்லாம் விலகும். அடுத்து சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு செல்வதும், தற்போது சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பதவி உயர்வு, விருச்சிக ராசினியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாகாத திருமண பாக்கியம், வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு ராகுவோடு சுக்கிரன் இணைந்து உள்ளார். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் விருச்சிக ராசினியர்களுக்கு. ஏற்கனவே இப்போ குருவோட பார்வை உங்க ராசி மேல விழுந்துட்டு இருக்கு. 11ஆம் இடத்துல குருவோட பார்வை விழுந்துட்டு இருக்கு. லாபஸ்தானத்தில் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு செல்லும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் சரியில்லை என்றால்தான் சில பேர்கள் வறுமை, கஷ்டம், கடன், நிம்மதியற்ற வாழ்க்கை, வழக்குகள், வம்பு வழக்குகள் அல்லது அவமானம், அசிங்கம், மேல் அதிகாரிகள் டார்ச்சர், இது மாதிரிலாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு தசையும் நீண்ட காலங்களை எடுத்துக்கொள்வார்கள். புரியுதுங்களா? அந்த தசை என்ன நடக்குதோ அதுக்குண்டான தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்கள், நல்லது நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து விருச்சிக ராசிக்கான ஒரு கேள்விங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே மனசுக்குள்ள ரொம்ப ரகசியம் இருக்கும். இந்த ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு விஷயம் ஆரம்பத்திலே சொன்னால் அதை சீக்கிரமாக முடிச்சிடலாம். அந்த விஷயம் பெருசாகி வெளியே தெரிகிற வரைக்கும் அதை வந்து மூடி வைப்பாங்க, தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு. அப்பேற்பட்ட விருச்சிக ராசினியர்கள் ஒரு வீட்டை வாங்கி அதில் லீஸுக்கு விட்டவொடனே இவன் பேரில் கேஸை போட்டு, லீஸுக்கு விட்டு அவன் இவங்க பேர்லேயே கேஸை போட்டு, நான் கொடுத்த பணத்துக்கு நீங்கள் ரெசிப்ட் கொடுக்கல, 10 லட்சம் தான் ரெசிப்ட் வாங்கியிருக்கேன், மீதி 10 லட்சம் பிளாக்காக வாங்குறது எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவன் இவங்க பேரில் கேஸ் போட்டிருக்கான். பட் 10 லட்சம் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, லீஸ் அக்ரிமெண்ட்.
அக்ரிமெண்ட் தான் பேசும்.
அக்ரிமெண்ட் பேசணும்னா அவன் வந்து பிளாக்காக கொடுத்துருக்கேன்.
கோர்ட்டு வழக்கு போனாலே அது வந்து கோர்ட்டு கேஸ்னாலே அது வந்து அந்த பணத்தை பறிப்பதற்காக அந்த ஒரு செயல். அதற்கு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானை வழிபடுங்கள்.
ராசிகள் செவ்வாய் கிரகத்தை நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்திற்கு செவ்வாய் அன்று, செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் கிரகத்திற்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம், முழு துவரம் பருப்பு, அது வந்து நவதானியங்கள் செவ்வாய்க்குரிய தானியம், அதை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு நீங்கள் எந்த டாக்குமெண்ட் எந்த வீடு பிரச்சனை இருக்குதோ அந்த டாக்குமெண்ட்டை அந்த செவ்வாய் கிரகத்தின் பாதத்திலும், முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்திற்கு எஜமான் தலைவன் முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் பாதத்திலும் வைத்து அரளிப்பூ அர்ச்சனை செய்து வழிபட்டால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாத்தியமாகும். அப்படி உங்களுக்கு அந்த வழக்குகள்லாம் தீரணும்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலில் சென்று வழிபடுவது நல்லது. அல்லது வைத்தீஸ்வரன் சென்று அங்கு வழிபடுவதன் மூலமாகவும் உங்களுக்கு அந்த வீடு, நிலம், பூமி, சகோதரர்கள் சண்டை, சகோதரர்கள் மூலமாக எரிச்சல்கள், நிறைய சொத்து வழக்கு சகோதரர்கள் சகோதரி தான் கோர்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனையும் நிறையா இருக்கும். அதெல்லாம் தீரணும்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. ரெண்டுமே மகர ராசியும் விருச்சிக ராசியும் பார்த்தீங்கன்னா ஜென்ம பகையாக இருப்பாங்க. நீங்கள் வந்து இதுக்கு ஜென்ம பகையாக இருந்தால் என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ஒரு முறை அபிஷேகம் தனித்தனியாக செய்ய வேண்டும். சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்றும் செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை என்றும் செய்து வழிபடுவது. அவங்களை சாந்தி பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜென்ம பகை விலகும், வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த மகர ராசிக்கு 8ஆம் இடமான சூரிய பகவான். இது வந்து மகரம், சிம்மம், விருச்சிகம், மேஷம் இந்த இரு ராசிகளை இணைத்து திருமணம் செய்யலாமா? அடுத்து இப்போ வந்து ஒரு ஒருத்தர் வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்துக்கிறாங்க.
ஒரே கொஸ்டின் கேளுங்க, குழப்பமாயிடும்ல.
அதாங்க, அதான் 6 8 வருது இது.
ம்.
இதில் பாரு நிறைய பேர் திருமணம் பண்ணிட்டு பல கஷ்டங்கள்.
இல்லை, மகர ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் பண்ணுங்க.
மகர ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதை மட்டும் பார்க்குறோம்.
ஆமாம், அதை மட்டும் பாருங்க.
இப்போ இந்த மகர ராசியிலே வந்து ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகமோ, ராகு கேது தோஷம் இல்லாத ஜாதகமோ, இரு ஜாதகத்தை மகரத்தையும் விருச்சிகத்தையும் இணைச்சா அவங்களுக்கு நன்மை வருமா? ஏன்னா சில பேர் அது மாதிரி இணைச்சிட்டு இருந்தா ஒரு ஜாதகத்துல இருக்கு, ஒருத்தருக்கு இல்லைன்னா கரெக்டு.
இருந்தாவா? இல்லை, ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தர் இல்லைன்னா கல்யாணம் ஆகிட்ட பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. கல்யாணம் ஆகிட்ட பிறகு நீங்கள் அதுக்கு பரிகாரம் என்ன வேணும்னா, ராகு கேது தோஷம் விலக ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இரவு திருக்காளஹஸ்தி திருக்கோவில் சென்று அங்கு இரவு தங்கி அங்கு கருப்பு துணியில் படுத்து அந்த துணியை யாராவது ஏழைகளுக்கு அதை கொடுத்து விடுவது. அந்த கருப்பு துணி என்பது கம்பளி பெட்ஷீட்டாக இருக்க வேண்டும். அது அவர்களுக்கு, அந்த ஏழைகளுக்கு அது பயனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருப்பு துணி கம்பளி பெட்ஷீட்டில் படுத்து உறங்கினால் காலையில் உங்கள் தோஷங்கள் அங்கு இறங்கிவிடும். அந்த துணியை கொடுத்துருங்க. அங்கே இருக்கக்கூடிய தாமரை குளத்தில் தண்ணி எடுத்து தெளிச்சுக்கிட்டு அந்த ராகு கேது தோஷம் நீங்கும். அதுக்கப்புறமா விநாயகர் பெருமான் பாதாள விநாயகர் இருப்பார். அவருக்கு ஒரு அருகம்புல் மாலையும் எருக்க மாலையும் சேர்த்து அணிவித்து வெல்லம், முழு வெல்லம் உருண்டையை வைத்து நவதானியத்தில் தீபம் ஏற்றுங்கள். கூட்டம் அதிகமாக இருப்பதால் நவதானியத்தில் தீபம் ஏற்ற விடமாட்டார்கள். அதனால் நவதானியத்தை வாங்கி அவர் பாதத்தில் வச்சுட்டு எங்களுக்கு திருமண தடை தோஷம் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உள்ளே போயிட்டு எல்லா கோயிலும் சுற்றிட்டு 4:30 to 6 நிறைய பேர் நான் வந்து காளாஸ்தி போயிட்டேன், எனக்கு நாகதோஷம் இருக்குது, எனக்கு திருமணம் டேட் ஆகுது, அது ஒரு ஜோசியர் சொன்னார், நான் நாத்தியம் பண்ணிட்டேன், இல்லை நாத்தியம் விட்டு எல்லா நாளிலும் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. எல்லா நாளிலும் பண்ணால் அந்த தோஷ நிவர்த்தி ஆகாது. நான் சொன்ன வழிமுறைகள், நான் இந்த கோயில் இந்த சனி நான் சொல்கிறது எல்லாமே தெய்வீக சம்பந்தமான விஷயங்கள் தான். தனிப்பட்ட ஒரு இல்லாத மாய மந்திரமும் எதுவும் நான் சொல்லலை. அதனால் நான் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு செய்தால் நாகதோஷம் நீங்கும், கணவன் மனைவி வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே உண்டாகும். 4:30 6 ராகு காலத்தில் அவங்க அங்கே அந்த பூஜை திருமண தடை தோஷ பூஜை, கால சர்ப தோஷ நிவர்த்தி பூஜை அல்லது நாக தோஷ நிவர்த்தி பூஜை அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த டிக்கெட்டு வாங்கிட்டு அந்த நேரங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகமாக வருவதால் எல்லா நேரத்துலையும் பண்ணுறாங்க, பலன் கிடையாது. ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு ஹெல்த்துக்கோசரம் நோய்க்கோசரம் டாக்டர் போகிறோம், அந்த டாக்டர் இல்லாத நேரத்தில் போய் அங்கே போய் கம்பவுண்டர் பார்த்துட்டு வந்துட்டால் நமக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த டாக்டர் இருக்கணும். அந்த 4:30 to 6, 4:30 to 6 Rahu காலத்தில் ராகு கேது அந்த இரு கிரகங்கள் இந்த மனு வாங்கி அவங்கவுங்களுக்கு கோரிக்கையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். உலகத்திற்கே தொழில் ஸ்தானம் எது எதுனால் திருக்காளஹஸ்தி. திருக்காளஹஸ்திக்கு ஒரு 7 வருடங்களுக்கு ஒரு முறை சென்று வந்தால், கேதுவோட எண்ணு 7 சென்று வந்தால் இந்த வேலையில் தோஷம் இருக்குது, எனக்கு நஷ்டம் ஆகிப்போச்சு, தொழிலில் நஷ்டம், வியாபாரம் நஷ்டம், கடன் அதிகமாகி போச்சு, அதெல்லாம் நீங்கும். இது செவ்வாய் நாகதோஷத்துக்கு. செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பண்ணுங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க. அப்படி போக முடியலைன்னா உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலம், நவகிரகம் கோயில் இருக்கும் எல்லா கோயில்லையும், எல்லா ஊர்லேயும். அந்த நவகிரகத்தில் வந்து செவ்வாய் பகவானுக்கு அதாவது அங்காரகன் சன்னதி தனியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அங்காரகன்னா செவ்வாய் தனியாக இருக்கார், அங்காரகனும் செவ்வாய் ஒன்று தான். சன்னதி இருந்தால் இன்னும் நல்லது. அப்படி இல்லைன்னா செவ்வாய் கிரகத்திற்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் போட்டு அவருக்கு முழு தோரை பருப்பு தானியம் வைத்து அர்ச்சனை செய்து ஒரு வாழைப்பூ வைத்து வைத்து வழிபடுங்கள்.
109 ரூபா, 108 ரூபா, கூட்டு எண் 9, செவ்வாயின் எண் 9. அந்த 108 ரூபாவை யாராவது ஒன்றுமே, அதாவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏழையாக இருக்காங்க, நடக்க முடியல, அது போன்றவங்களுக்கு நல்ல உணவுக்காக அதை கொடுங்க. தோஷ நிவர்த்தி ஆகும். இதை மாதம் மாதம் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை என்று செய்தால் இந்த செவ்வாய் தோஷம் நீங்கும். திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் குரு. இப்போ மகர ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் குரு பார்வை இருக்கு. அதாவது ரெண்டு பேருக்குமே லாபஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கு. மகர ராசிக்கும் குரு பார்வை லாபஸ்தானத்தில், விருச்சிக ராசிக்கும் கன்னி ராசியின் மீது 11ஆம் இடமான கன்னி ராசி மீது குரு பார்வை ரிஷபராசியிலிருந்து பார்ப்பதால் நிறைய நன்மைகள் நடக்கும். சண்டை சச்சரவு வராமல் இருக்கணும்னா உங்கள் வார்த்தைகளை, பேசும் வார்த்தைகளை மாற்றி பேச, அவர்கள் காயப்படாத போல் பேசுவதை பழகிக்கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் தோஷம் என்ன வேணால் தோஷம், பிரம்மகத்தி தோஷம், எந்த தோஷம் வேணா இருக்கட்டும், ஒரு முறை திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் அங்கே போனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வச்சிங்கன்னா, ஜாதகத்தில் எனக்கு லக்னத்தில் சனி இருக்குது, நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க, குடும்பஸ்தானத்தில் சனி இருக்குது, அது குடும்பம் கெட்டு அங்கே போய் அந்த அந்த ஜாதகத்தை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் உண்டாகும். மகர ராசி நேயர்களுக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
வருகின்ற அனைத்து பயிற்சிகளும் இந்த இரு ராசிகளுக்கும் நன்மையே பயக்கட்டும். நன்றி, வணக்கம்.